தீபம் ஏற்றுவது அப்படின்னு ஏன் வந்துச்சு அப்படின்னா, கலியுகம் பிறக்கிற போது முனிவர்கள் ஞானிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பேசுகிறாங்க. இந்த கலியுகம் என்பது ஒரு பெரிய பாவச்சுமையாக இருக்க போது, பாவ மூட்டைகள், மக்கள் நிறைய பாவம் செய்கிறவங்களா இருப்பாங்க. பாவங்களினால அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அப்படி பிரச்சனை வராமல் இருக்கணும்னா நிறைய ஹோமங்கள், யாகங்கள், யஜ்யங்கள் நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவரவர் இல்லங்களில் பண்ணணும் அப்படின்னு வருது. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு என்ன வழின்னா, ஒரு தீபம் ஏற்றுவது என்பது ஒரு ஹோமத்திற்கு சமானம். அப்போ எல்லா வீடுகளையும் ஹோமம் செய்ய முடியலைன்னா கூட தீபங்கள் ஏற்றுங்கள்ங்கிறாங்க. எவ்வளவு தீபங்கள் ஏற்ற முடியுமோ அவ்வளவு தீபங்கள் ஏற்றணும். அப்போ இந்த தீபங்கள் நீங்க ஏற்ற ஏற்ற உங்களுடைய பாவங்கள் போகுது. இல்லக விளக்கது இருள் கெடுப்பதுன்னு சொல்றாங்க பாருங்க. அப்படி நீங்க வீட்டில் நீங்க தீபம் ஏற்ற ஏற்ற உங்களுடைய பாபம் என்னும் இருள் போயிருது. அதுக்காக தீபம் ஏற்ற சொல்லிட்டாங்க.
சரி.
எவ்வளவு தீபம் ஏற்றுறதுன்னு ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க. தீபங்கள் எவ்வளவு நிறைய தீபங்கள் ஏற்றுகிறீர்களோ அவ்வளவு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் ஏற்றக்கூடிய தீபம் உண்மையான தீபமாக இருக்கணும். அது மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தான் தீபம் ஏற்றணும். நிறைய பேர் மெழுகுவர்த்தி தீபம்லாம் ஏற்றுறாங்க. அப்படி ஏற்றுவதில்லை. அது அலங்காரத்திற்காக, அழகுக்காக நீங்கள் அப்படி ஏற்றலாமே தவிர, உண்மையாக இந்த தீபத்துடைய ஒரு தத்துவம் நம்முடைய பாவத்தை போக்கணும் அப்படிங்கிற அர்த்தம் இருக்கிறதுனால நாம் மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தான் தீபம் ஏற்றணும். இன்னைக்கு பரணி தீபம், நாளைக்கு திருக்கார்த்திகை திருநாள். அண்ணாமலையார் கோயில தீபம் ஏற்றிய பிறகுதான் அவரவர் வீடுகளில் தீபம் ஏற்றணும். இது மனசுல முக்கியமாக நினைச்சுக்கிடணும். குறைந்தபட்சம் 27 தீபங்கள் ஏற்றணும். ஏன்னா 27 நட்சத்திரங்கள் பாருங்க, அதன் அடிப்படையில் 27 தீபங்கள் ஏற்றுவது நம்முடைய கடமை. குறைந்தபட்சம். அதிகபட்சம் எவ்வளவான தீபம் ஏற்றிக்கிடுங்க. அப்படி தீபம் ஏற்றி வழிபடுவது என்பது எல்லா நன்மைகளையும் உங்கள் குடும்பத்திற்கு கொண்டு வந்து கொடுக்கும்.